ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழர்களாகிய நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் என்ன என்னன்னு தெரியும், ஆனால் அது எதை பற்றின்னு தெரியாது. ஐம்பெரும் காப்பியங்களில் முதலாவது சிலப்பதிகாரம். கண்ணகியின் சிலம்பால் உருவான கதையை கூறுவது சிலப்பதிகாரம். அடுத்தது மணிமேகலை. கோவலன் மாதவி ஆகியோரின் மகளாகிய மணிமேகலையின் வரலாற்றை கூறுவதுதான் மணிமேகலை நூலாகும். சீவக சிந்தாமணி மூன்றாவது. சீவகன் என்ற மன்னனின் வரலாற்றை கூறுவது சீவக சிந்தாமணி. சீவகன் 8 பெண்களை மணந்து இன்புற்று வாழ்ந்த வாழ்க்கையை விவரித்து கூறுவது இந்நூலாகும். அடுத்தது வளையாபதி. வளையாபதி நூல் கூறுவது புகார் நகரில் வாழ்ந்த நவகோடி நாராயணன் என்னும் வணிகனின் கதையாகும். குண்டலகேசி தன்னை கொல்ல முயன்ற கணவனை கொன்றுவிட்டு பௌத்த துறவியாகி அச்சமயத்தின் பெருமையை பரப்பிய குண்டலகேசி என்னும் வணிகர் குல பெண்ணின் கதையாகும்.